ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back சித்தர்வாக்கு channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது அடுத்த 7 நாட்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அமைப்பு காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த 7 நாட்கள் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிற தாள்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ நடக்கக்கூடிய நம்மளுடைய லைஃப்பில் எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த 7 நாட்கள் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த 7 நாட்கள் எந்த மாதத்துக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் ஆனியும் ஆடியும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் 7 நாட்கள் கிரகநிலைகளால் தான் உங்களோட ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொது பலனாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பொது பலனாக ஃபஸ்ட்டு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற ஒவ்வொரு கிரகங்களாலையும் உங்களோட ராசிக்கு அடுத்த 7 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறார்ல, அவர் வந்து மிதுன ராசிலையும் கடக ராசிலையும் மாறி மாறி பயணம் செய்வார். அவருடைய பயணம்தான் இருக்கிறதுலே உச்சக்கட்ட பயணம். அவருடைய இந்த சஞ்சாரத்தினால 12 ராசினருக்குமே மாற்றங்கள் ஏற்படும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பொதுவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரிய பகவான் மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்களும் தங்களுடைய இடத்தை மாற்றுவாங்க.
உதாரணத்துக்கு புதன் வக்ர பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய கிரகங்களுடைய வக்ர பயிற்சி வேற இருக்குது. இந்த பயிற்சிகளோட அடிப்படையில் எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து அடுத்த 7 நாட்கள் இது நடக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொது பலனாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற. பொது பலனாக என்ன பலன் கிடைக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு ஒவ்வொரு கிரகங்களால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்துலேயும் 1ஆம் வீடான இந்த ஸ்தானத்துலேயும் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இருக்க போகுது. ஆக்சுவலி இது பெரிய அளவில் நற்பலன்களை உங்களுக்கு தரவே தராது. மெயினாக நீங்கள் நீதிமன்ற வழக்குகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அந்த நீதிமன்ற வழக்கு சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கோ. அதனால் நீதிமன்ற வழக்கு சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் நிறைய மனக்குழப்பங்கள்லாம் வந்து உருவாகலாம். ஸோ மனக்குழப்பம் உருவாகாமல் இருக்க மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தான் வந்து கண்ட்ரோலாக வைத்துக்கணும். அதுக்கு தியானம் போன்றவற்றை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேவா இருக்கும். அப்புறம் இந்த 7 நாட்கள் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர் மற்றும் மனைவியுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, சிறிய நோய்கள் உங்களை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யலாம். அதனால் சிறிய நோய்கள் தொந்தரவு செய்யாமல் இருக்கணுங்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக பொதுவாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு என்னங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு கிரகங்களால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 7 நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களுடைய பலம் பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லா விஷயங்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த 7 நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மை தீமை கலந்து இந்த 7 நாட்கள் இருக்கும். வேலை இடத்துல பொறாமையால் சிக்கல்கள் உண்டாகும். தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். அதை கவனமாக கையாள வேண்டும். வியாபார சற்று மந்தமாக நடக்கும். கையிருப்பு கரையலாம். தேவையில்லாத செலவுகள் வரும். குடும்பத்தில் இதனால் இந்த 7 நாட்கள் குழப்பமான நிலை காணப்படும். பிள்ளைகளுடைய நடவடிக்கையை அணுக்கமாக கண்காணிக்கணும். அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு மந்தமாக இந்த 7 நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியங்கள் நிறைய தாமதமாகும்.
ஆழிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலம் மட்டும் ஏற்படும். அப்புறம் வியாபாரத்திற்கு தேவையான பணப்பலத்தை இந்த 7 நாள் பெருக்கிக் கொள்ளலாம். நண்பர்களுடைய உதவிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சொல் பொறுக்க மாட்டாமல் மன சோர்வடையோ. வேலை இடத்துல உங்கள் திறமை மறைக்கப்படும். வேலை இடத்துல திறமை மறைக்கப்படுங்கிறதுனால உங்கள் திறமையை காட்ட வேண்டிய நேரம் இது கிடையாது. அப்புறம் எதுக்காகவும் மன சோர்வடையாமல் பார்த்துக்கோங்க. மெயினாக இந்த 7 நாட்கள் ஆன்லைன் வர்த்தகங்களில் ஈடுபட வேண்டாம். கிடைக்கிறது என்று கடன் வாங்க வேண்டாம். அந்நிய பெண்களிடம் நெருக்கம் காட்ட வேண்டாம். இந்த மாதிரி சில விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறேனே அப்படின்ட்டு பயப்பட வேண்டாம். உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக இருங்க. இப்போ உங்களுக்கு கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாட்கள் ஏற்றமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை கடுமையாக இருக்கும், சில இடங்களில் பாதிப்பு இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல விதமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த 7 நாள் கடைசியில் பொருளாதாரம் உங்களுக்கு உயரும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் புரிந்துணர்வு அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளால் மன அமைதி உங்களுக்கு அதிகரிக்கும். இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் இந்த பலன்கள் தான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைத்திறன் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழி ஏற்படும். அப்புறம் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் திட்டங்களை தாராளமாக செயல்படுத்தினீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் நீங்கும். பிள்ளைகளால் திருப்தியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெரியவர்களுடைய அன்பு கிடைக்கும். அப்புறம் பணத்தில் கூட குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க சலிப்பில்லாமல் உழைக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைத்து வருமானம் அடைவீங்க. புதிய முதலீடுகள்லாம் கணக்கு போட்டு இறங்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே கிரக பயிற்சிகளிடையே ஜோதிட ரீதியான பலன்கள் இந்த 7 நாட்களில் ஃபஸ்ட்டு சந்திரன் இடப்பயிற்சியால் உங்களுக்கு உயர்வு தாழ்வு கலந்த பலன்கள் கொண்டு வரும். கேது 2ல் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு உண்டாகும். அதில் எச்சரிக்கை வந்து வியாபார விஷயத்தில் அடுத்தவருடைய அறிவுரைகளை தேவையில்லாமல் கேட்டு இது பண்ணக்கூடாது. உங்களுடைய தொழில் எப்படி நடத்தணுங்கிறது நீங்கள் தான் கவனமாக பார்ப்பது முக்கியம். இந்த 7 நாளும் கடக ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் வளர்ச்சிக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் பெரியவர்களுடைய ஆசி அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 7 நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 25. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. தினமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 7 நாள் இன்னும் அதிர்ஷ்டமானது பெருகும். இதுதாங்க இந்த 7 நாட்களுக்கான பலன்கள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோவை உடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.